Welcome to all. வாங்க வாங்க, வீடியோக்குள்ளே போவோம். Appatha Anbudan channel பாருங்கள். Subscribe பண்ணவங்க, நீ பண்ண போகிறவங்க எல்லாருக்கும் இந்திராப்தாவின் என்ன சொல்கிறது பூரண ஆசீர்வாதம். யார் யாருக்கு என்ன வேணுமோ கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா அப்பத்தா பிரார்த்தனை பண்ணுவேன். அப்பத்தாவின் பயணத்தில் இன்றைக்கி அருமையான ஒரு என்ன சொல்கிறது, வீட்டுக்குள்ளே நம்ம வந்து சுவாசிக்கிறது கார்பன் டை ஆக்சைடு கிடைக்கிற மாதிரி வீட்டுக்குள்ளே நிறைய பிளான்ட் வச்சுருக்காங்க. வெத்தலை செடி இருக்குது, கருகப்பிள்ளை செடி இருக்குது, மணி பிளான்ட் செடி இருக்குது. இதெல்லாம் வெளியே தானே இருக்கும். இந்த வீட்டுக்குள்ளே பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குல்ல. ஆர்ட்டெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. விலைக்கு வாங்கினது இல்லை, அவங்க கிட்ஸ் எல்லாம் மிரர் கிளாஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்ம வந்து எக்ஸிபிஷன்லாம் போனால் ஃபிஷ்ஷோட ஒரு ஏஞ்சல் மாதிரி இருக்கும், வாங்கன்னு டிக்கெட் போட்டிருப்பாங்க. உருவம் பார்த்தா பெண் உருவம் இருக்கும், உடம்பெல்லாம் பார்த்தா மீனாக இருக்கும். அது என்ட்ரன்ஸில் அது வரவேற்க நம்மளை மீனவ பெண் வந்து மீனவ தேவதை நம்மளை வரவேற்கிறாங்க. இப்போ ஸ்டெப்பில் ஏறி மேலே உள்ளதெல்லாம் பார்க்கலாம். நம்ம ஊரில் காரைக்குடி வந்தால் செட்டிநாட்டில் பங்களா பார்க்குற மாதிரி, புது புது வீடுகள் பார்க்குற மாதிரி, இங்கே வந்து வாடகைக்கு இருந்தாலும் சரி, புது வீடு பண்ணாலும் வாங்கினாலும் சரி, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கலை உணர்வோடு தான் ஒரு ஒரு வீட்டையும் கட்டியிருப்பாங்க. அனுபவிச்சு அனுபவித்து இது இப்படி பண்ணணும், அது அப்படி பண்ணணும், 5 பெட்ரூம் இருக்கணும், 6 பெட்ரூம் இருக்கணும், 4 பெட்ரூம் இருக்கணும், அப்பரில் இருக்கணும், லோயரில் இருக்கணும், 3 ஸ்டெப் இருக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து கட்டுவாங்க. அவங்களுக்கு வந்து ரிட்டையர் ஆனவங்களோ இல்லை ஒரு தேவையோ அப்போ என்ன பண்ணுவாங்க, அது சேல் பண்ணுவோம். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள், வீட்டுக்குள்ளே வெத்தலை செடி பார்க்கையிலே நமக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கும். வீட்டில் வந்து நம்ம சீக்கிரம் விசேஷம் வைப்போம். மங்கள பொருள்கள் வந்து பார்த்தா ராசி. அப்புறம் கூண்டு இருக்குது, வலம்புரி சங்கு பாருங்கப்பா. அடடாடா, இதை கட்டுனவங்க நிச்சயம் என்ன பண்ணுவாங்க, அதாவது ஒன்று ஆன்மீகத்தில் இருப்பாங்க, இல்லை பாரம்பரியமான கலை உணர்வு. இங்கே பாருங்கப்பா, கரும்பு, வீட்டுக்குள்ளே கரும்பு வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குல்ல. இதை பார்த்துட்டே வாங்க. பார்த்துட்டே வரையில் என்ன நினைக்கணும், நமக்கு தேவையானது நல்ல தூக்கம் வரணும், நல்ல பசி எடுக்கணும், அப்புறம் சாப்பிட்டது குடல் வந்து கிளியர் ஆயிடணும். ஒரு 5 ஹவர்ஸ் 6 ஹவரில் அவங்க தான் சிறந்த மனிதன். ஓகேவா? மனித நேயத்தோட கொஞ்சம் சுய இங்கே பாருங்கப்பா, பழைய காலத்து அந்த காலத்து யாரோ ஒருத்தவங்க ஃபிலிம் ஸ்டாரோ இல்லை அவங்க வீட்டு ஆளுங்களோ அருமையாக அந்த படம் வச்சு அந்த இடத்துல உட்கார்ற மாதிரி ஒரு பெஞ்சு போட்டிருக்காங்க. எல்லாமே எல்லாமே பார்த்து பார்த்து கலை உணர்வோட சீனரிஸு, அப்புறம் வந்து.